கேரள மாநிலத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற சபரிமலையில் ஐயப்பன் திருக்கோவிலின் மண்டல பூஜை விழாவிற்காக நேற்றைய தினம் நடை திறக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி எட்டு நாள் நடைபெறும் இந்த மண்டல பூஜை விழாவில் தமிழகம், கேரளம் மட்டுமின்றி நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து ஐயப்பனை வந்து தரிசனம் செய்வது வழக்கம். அதன்படி கார்த்திகை மாதம் முதல் நாளான இன்று பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் தொடங்குவார்கள். அந்த வகையில் தாமிரபரணி நதியில் புனித நீராடி நெல்லை சந்திப்பு சாலை குமாரசுவாமி திருக்கோவிலில் ஐயப்ப பக்தர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து கோவிலில் கணபதி ஹோமம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடத்தினர். தொடர்ந்து கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து வழிபாடு நடத்தினர். பின்னர் ஐயப்பனுக்கு சரணகோஷங்கள் முழங்க மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு கிராமத்தில் தேவார பாடல் பெற்ற பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் சிவபெருமானின் அவதாரங்களில் அகோர மூர்த்தியும் நவ கிரகங்களில் ஒன்றான புதன் பகவானும் தனித்தனி சன்னதிகளில் எழுந்தருளி அருள் பாலித்து வருகின்றனர். இக்கோவிலில் அக்னி, சூரியன், சந்திரன் என மூன்று தீர்த்தங்கள் உள்ளன. இந்நிலையில் கார்த்திகை மாத பிறப்பை முன்னிட்டு தீர்த்தக்கரையில் எழுந்தருளிய அஸ்திர தேவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து அஸ்திர தேவர் மூன்று தீர்த்த குளங்களிலும் தீர்த்தம் அளிக்கும் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வின் போது திரளான பக்தர்கள் தீர்த்த குளங்களில் நீராடி வழிபட்டனர். தீர்த்தவாரி பூஜைகளை ராமநாதன் குருக்கள் செய்து வைத்தார்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை திரு இந்தலூரில் அமைந்துள்ள மிக பழமையான பரிமள ரங்கநாதர் ஆலயம் உள்ளது. பஞ்ச அரங்கத்தில் ஐந்தாவது அரங்கம் இது. நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இருபத்தி இரண்டாவது திவ்ய தேசமாகும். இக்கோவிலில் திகழ்கிறது ஐப்பசி துலா உற்சவ திருவிழாவை முன்னிட்டு திருத்தேரோட்டம் நடைபெற்றது. முன்னதாக திருத்தேரில் பரிமள ரங்கநாயகி சமேத பரிமள ரங்கநாதர் எழுந்தருளி பின்னர் பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுக்க திருத்தேரோட்டம் நடைபெற்றது. நான்கு ரத வீதியில் நடைபெற்ற தேரோட்டத்தில் பக்தர்கள் வீடுகள் தோறும் தீப ஆராதனை எடுத்து பெருமாளை வழிபட்டனர். கொட்டு மழையிலும் பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடன் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்திழுத்து திருத்தேரோட்டம் நடைபெற்றது. தேனி அருகே அல்லி நகரத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவில் இன்று விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை முன்னிட்டு பெருமாளுக்கு திருமஞ்சன அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு பால், தயிர், சந்தனம், தேன், மஞ்சள், பன்னீர் மற்றும் நூற்றி எட்டு இளநீர் சிறப்பு திருமஞ்சன அபிஷேகம் நடைபெற்றது.
பின்னர் பூஜிக்கப்பட்ட கலச நீரால் பெருமாளுக்கு ஊற்றப்பட்டு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கூடியிருந்த பக்தர்கள் மீது கலச நீர் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உற்சவர் பெருமாளுக்கும் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் அமர்ந்திருக்கும் மூலவர் வரதராஜ பெருமாளுக்கும் வஸ்திரம் கட்டி வண்ண மலர் மாலைகளாலும் துளசி மாலைகளாலும் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி தந்தார். தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்த வரதராஜ பெருமாளுக்கு தூபம் காட்டப்பட்டு சோடச உபச்சாரம் நடத்தி தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு வரதராஜ பெருமாளுக்கு நடைபெற்ற சிறப்பு திருமஞ்சன அபிஷேகத்தை கண்டு தரிசித்து சென்றனர்.
நெல்லை பாளையங்கோட்டை பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் கார்த்திகை மாத பிறப்பை முன்னிட்டு கோபூஜை நடைபெற்றது. இதற்காக கோவில் நடை அதிகாலை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. தொடர்ந்து பெரிய திருவடி என அழைக்கப்படும் கருடாழ்வார் சன்னதி முன்பு பசுவும் கன்றும் அழைத்து வரப்பட்டு புதிய வஸ்திரங்கள் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து குங்குமத்தால் அர்ச்சனை செய்யப்பட்டு மகாதீப ஆராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்ததுடன் பசுவுக்கும் கன்றுக்கும் அரிசி, வெல்லம், கீரை உள்ளிட்ட பொருட்களை வழங்கி வழிபாடு நடத்தினர். ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் முதல் தேதியன்று சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் மாலை அணிந்து கொண்டு கடுமையான விரதம் இருந்து இருமுடி ஏந்தி சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை தரிசனம் செய்வார்கள். அதன்படி கார்த்திகை மாதம் முதல் நாளான இன்று அதிகாலையிலேயே மாலை அணிந்து விரதத்தை மேற்கொள்ள ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மதுரை மேலவாசி வீதியில் உள்ள ஆனந்த ஐயப்பன் கோவிலுக்கு சென்று விரதத்தை தொடங்கினர். கார்த்திகை மாத முதல் நாளை முன்னிட்டு அதிகாலை நான்கு மணிக்கு கணபதி ஹோமம் நடத்தப்பட்டு தொடர்ந்து ஐயப்பனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. ஏராளமான கன்னி சுவாமிகள் முதல் முறையாக மாலை அணிந்து தங்களது நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை தொடங்கினர். குழந்தைகளும் கூட மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். கோவில் வளாகத்திலேயே பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதே போன்று மதுரை புத்தூர் ஐயப்பன் கோவிலில், விளாச்சேரியில் உள்ள ஐயப்பன் கோவில் என பல்வேறு கோவில்களிலும் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர்.
மயிலாடுதுறை துலாக்கட்ட காவிரியில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் முழுவதும் நடைபெறும் தீர்த்தவாரி நிகழ்ச்சியின் முக்கிய உற்சவமான கடைமுக தீர்த்தவாரி உற்சவம் இன்று நடைபெற்றது. விழாவில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான அபயாம்பிகை சமேத மாயூரநாதர் சுவாமி, அறம் வளர்த்த நாயகி சமேத ஐராரப்பர் சுவாமி, அறம் வளர்த்த நாயகி சமேத ஐயாரப்பர் சுவாமி, தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான ஞானாம்பிகை சமேத வதானீஸ்வரர் சுவாமி, விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் சுவாமி ஆலயங்களிலிருந்து பஞ்சமூர்த்திகள் காவிரியின் இரு கரைகளிலும் எழுந்தருளினர். தென்கரையில் திருவாவடுதுறை ஆதீனம் இருபத்தி நான்காவது குருமக சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையிலும், வடக்கு கரையில் தர்மபுரம் ஆதீனம் இருபத்தேழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் முன்னிலையிலும் காவிரி துலாக்கட்டத்தில் அஸ்திர தேவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு புனித நீர் ஆடினர்.
மயிலாடுதுறையில் உள்ள திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான அபயாம்பிகை உடனுறை மாயூரநாதர் கோவிலில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் துலா உற்சவம் விமர்சையாக நடைபெறும். நிகழாண்டு இந்த உற்சவத்தின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான திருக்கல்யாணம் கடந்த பதிமூன்றாம் தேதி நடைபெற்றது. தொடர்ந்து கடந்த சனிக்கிழமை தேரோட்டம் நடைபெற்றது. இதையொட்டி சிறப்பு அலங்காரத்தில் அபயாம்பிகை உடனுறை மாயூரநாதர் திருத்தேருக்கு எழுந்தருளினார். இரண்டு சிறிய தேர்களில் வள்ளி தேவானை சமேத முருகப்பெருமான், விநாயகர், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் எழுந்துருளினர். தொடர்ந்து திருவாவடுதுறை ஆதீனம் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் வடம் பிடித்து எடுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு தேர்களை வடம் பிடித்து இழுத்து தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இதேபோல் மயிலாடுதுறையில் உள்ள தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான ஞானாம்பிகை சமேத வதானேஸ்வரர் கோவிலில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் துலா உற்சவத்தை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெற்றது. இதில் தர்மபுரம் ஆதீனம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தேரோட்டத்தை தொடங்கி வைத்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். சிறப்பு மிக்க துலா உற்சவத்தின் முக்கிய நிகழ்வான கடைமுக தீர்த்தவாரி ஞாயிற்றுக்கிழமை காவிரி துலா கட்டத்தில் திருவாவடுதுறை மற்றும் தர்மபுரம் ஆதீனங்கள் முன்னிலையில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருள்மிகு ஸ்ரீ கனகவள்ளி தாயார் சமேத ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் சுவாமி திருக்கோவிலில் ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணியகால அபிஷேக ஆராதனையை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. சுவாமியை தரிசனம் செய்த பக்தர்களும் பொதுமக்களும் கொட்டும் மழையிலும் கலந்து கொண்டு கோவிலை சுற்றி வலம் வந்தனர். கும்பகோணம் அருகே சிவபெருமானுக்குரிய விரதங்கள் எட்டு என்று ஸ்கந்த புராணம் கூறுகின்றது. அவற்றுள் ஒன்று கார்த்திகை சோமவார விரதம். இந்த விரதத்தை போன்று வேறு எந்த விரதத்திலும் சிவபெருமான் திருப்தியடைய மாட்டார் என்பது ஐதீகம். கார்த்திகை மாத சோமவார விரதத்தை கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையில் தொடங்கி ஆண்டு முழுவதும் கடைபிடிக்கலாம்.
கார்த்திகை சோமவார விரதத்தை மேற்கொண்டு வந்தால் ஒருவர் தன் வாழ்வில் செய்த பாவங்கள் அகலும், நோய் நொடிகள் அண்டாது என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் கும்பகோணம் அருகேயுள்ள திருபுவனத்திலிருந்து நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டை முன்னிட்டு நூற்றுக்கணக்கானோர் கார்த்திகை முதல் சோமவாரத்தை முன்னிட்டு முருக பக்தர்கள் விரதமிருந்து காவடிகள் ஏந்தி பாத யாத்திரையாக கட்டுமலை கோவிலாகவும் அறுபது தமிழ் வருடங்களும் அறுபது படிக்கட்டுகளாக இருந்து முருக பக்தர்களுக்கு சேவை செய்திடும் தலமாகவும் தந்தை சிவபெருமானுக்கே குருவாக இருந்து ஓம் என்னும் மந்திர பொருளை உபதேசம் செய்த தலமான சுவாமி மலைக்கு சென்று அபிஷேகம் செய்வித்து தரிசனம் செய்வது வழக்கம். அதுபோலவே இவ்வாண்டும் கார்த்திகை முதல் சோமவார தினமான இன்று திருபுவனம் கம்பகரேஸ்வரர் திருக்கோவிலில் இருந்து காவடியுடன் பாத யாத்திரை செல்ல விரதமிருந்த பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் காவடிகள் ஏந்தியும் பாத யாத்திரையாக கும்பகோணம் வழியாக சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தை நடந்தே சென்று முருகனின் நான்காம் படை வீடான சுவாமி மலை மூலவர் சுவாமிநாத சுவாமிக்கும் உற்சவர் வள்ளி தேவசேனா சமேத சண்முக சுவாமிக்கும் பாலாபிஷேகம் செய்து தரிசித்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். உலக பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவிலில் கார்த்திகை மாதம் முதல் சோமவார தினத்தினை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நடராஜர் கோவிலுக்கு வருகை புரிந்தனர். அங்கு வந்த பக்தர்கள் நடராஜர் சன்னதியை வில்வம், பூக்கள் கையில் வைத்துக் கொண்டு கொடிமரம் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் நூற்றி எட்டு முறை சுற்றி வலம் வந்தனர். பின்னர் சிவகாம சுந்தரி சுவாமி மற்றும் தில்லை கோவிந்தராஜ பெருமாள், புண்டரீகவல்லி தாயார் சன்னதிகளில் வலம் வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனால் பக்தர்களின் வருகையால் நடராஜர் கோவில் முழுமையாக நிரம்பி காணப்பட்டது. கார்த்திகை மாத திங்கட்கிழமைகள் சோமவாரம் சிவ வழிபாடு செய்பவர்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும் என்பதால் சிவ வழிபாடு செய்வது சிறப்பு என கூறப்படுவதுண்டு. மேலும் சோமவார நாட்களில் சிவ தரிசனம் செய்தாலும் சங்காபிஷேகத்தை தரிசிப்பதாலும் குடும்ப ஒற்றுமை ஏற்படும், சாரீர ஆரோக்கியம் கிடைக்கும், பிரச்சனைகளை கணவன் மனைவியும் இணைந்து சமாளிக்கும் மனதிடம் உண்டாகும் என்பது ஐதீகம். அந்த வகையில் ஒளிமயமான கார்த்திகை மாத திங்கட்கிழமை எனும் சோமவாரம் சிவன் கோவில்களில் சங்காபிஷேகம் நடத்தப்படுவது வழக்கம். இன்று கார்த்திகை முதல் சோமவாரத்தை முன்னிட்டும் கூடுதலாக இன்று பிரதோஷமும் சேர்ந்துள்ள நிலையில் மதுரை மேலமாசி வீதி இம்மையிலும் நன்மை தருவார் ஆலயத்தில் ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. கோவில் வளாகம் கொடிமரம் அருகிலுள்ள நந்தி மண்டபத்தில் நடைபெற்ற இந்த சங்காபிஷேகத்தில் ஆயிரத்தெட்டு சங்குகள் லிங்க வடிவில் அடுக்கி வைக்கப்பட்டு அதில் புனித நீர் மற்றும் பூஜை பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தது. மேலும் ஹோமங்கள் வளர்க்கப்பட்டு சிறப்பு பூஜைகளும் நடத்தப்பட்டன. இதனையடுத்து மங்கள வாத்தியங்கள் முழங்கிட புனித நீர் குடங்கள் கொண்டும் பூஜையில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த சங்குகளில் இருந்த புனித நீர் கொண்டும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.